போலாந்தின் வான் எல்லைக்குள்ளேயே ரஷ்யாவின் ட்ரோன்கள் நுழைந்ததால் இப்போ நேட்டோ நேரடியாக களமிறங்கியிருக்கு. இன்னும் சில நாட்களில் மூன்றாம் உலகப் போர் கூட வெடிக்கலாம்னு சொல்லப்படுது. உக்ரைன் நேட்டோ அமைப்பில் சேர ஆசைப்பட்டதால ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்து 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இப்போ ரஷ்யா ஒரு தப்பு பண்ணியிருக்கு. உக்ரைனுக்கு ட்ரோன் அனுப்பிய போது தவறுதலா அது பக்கத்து நாடான போலாந்துக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. இதுதான் இப்ப பெரிய சிக்கலா மாறியிருக்கு. நேட்டோ அமைப்பின் விதிப்படி ஒரு உறுப்பினர் நாட்டின் மீது தாக்குதல் நடந்தா ஒட்டுமொத்த நேட்டோ படையும் அந்த நாட்டுக்கு ஆதரவா களமிறங்கும். இதனால நேட்டோ இப்போது ஈஸ்டர்ன் சென்ட்ரி என்ற பெயரில் ஒரு புதிய ராணுவ நடவடிக்கையை தொடங்கியிருக்கு. இது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் தொடங்கிய பிறகு நேட்டோ எடுக்கும் முதல் நடவடிக்கை. டென்மார்க், பிரான்ஸ், இங்கிலாந்து, ஜெர்மனி உட்பட பல நாடுகள் தங்கள் படைகளை போலாந்துக்கு அனுப்புது. பிரான்ஸ் தனது 3 ரஃபேல் போர் விமானங்களையும் அனுப்பியிருக்கு. ரஷ்யா இதை எதிர்த்து பெலாரசுடன் சேர்ந்து ராணுவ பயிற்சியை தொடங்கியிருக்காங்க. நேட்டோவின் இந்த அதிரடி நடவடிக்கை காரணமாக ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையே நேரடி போர் மூளும் அபாயம் உருவாகியிருக்கு. இந்த நிலைமை தீவிரமடைந்தால் அது மூன்றாம் உலகப் போராக கூட மாறலாம். இப்போ இந்த பிரச்சனை பத்தி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்க.